நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க, அதில் ஒரு நூறு பேர் வேலை செய்கிறாங்க. கம்பெனி முதலாளி தீபாவளி எப்போ போனஸ் தரீங்களா? நல்லா கவனிங்க, இந்த கம்பெனி தீபாவளி போனஸ் சொன்னால் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன். தீபாவளி எப்போ எப்படி தெரியுமா போனஸ் தருவாங்க? எல்லாம் கவரில் போட்டு தருவாங்க. ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய், இன்னொருத்தருக்கு எட்டாயிரம் ரூபாய், இன்னொருத்தருக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒருத்தருக்கு நூறு ரூபாய். கவரில் போட்டு கொடுத்தா தெரியாது இல்லையா? முதலாளி போட்டு தருவாருங்க. எதுக்கு தெரியுங்களா? நல்லா கவனிங்க. ஏன் ஒருத்தருக்கு நூறுரூவா தராருன்னா, ஒழுங்கா வேலை செய்யலை, சாக்கு போக்கெல்லாம் சொல்லுவான், பா நூறுரூவா இருந்தால் போதும். சே இவர் பாரு எப்போ கூப்பிட்டாலும் என்ன செய்வாருங்க, நல்ல பையங்க, நல்ல பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதலாளி என்ன பண்ணுறாரு, யாரெல்லாம் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அதிக போனஸும், யாரெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யலையோ கொஞ்சமாக போனஸும் கொடுக்குறாரா இல்லைங்களா? அது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சாதாரண நூறு பேர் வேலை செய்கிற கம்பெனியில் இருக்கிற முதலாளியே நூறு பேர்த்தையும் வாட்ச் பண்ணி யாருக்கு அதிகம் கொடுக்கறது யாருக்கு கம்மி கொடுக்கறதுன்னு ஒரு ஒரு சுச்சம் அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா? இதுதான் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு முதலாளி நூறு பேர் வேலை செய்கிற அந்த கம்பெனிக்கு முதலாளியான இவரே இதெல்லாம் கணக்கு போட்டு கொடுக்கும் பொழுது இறைவன் கணக்கு போட்டு கொடுக்க மாட்டாரா என்பதை புரிந்து கொள்வதுதான் கர்ம யோகம்.